மல்லிகை பொன் பார்க்க விஷயத்தை எங்க முன்னாடி என்கிட்ட சொல்ல?
முதல்லயே தெரிஞ்சிருந்தா என்னடா பண்ணிருப்ப?
வண்டி கட்டி வெள்ளம் கோயில் போய் மாப்பிள்ளைக்காரங்களை கையோட கூட்டு வந்துருப்பேன்ல.
ஆமா, கிழிச்ச போடா.
போய் வேலையை பாருடா.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
என்ன மல்லி அழுகுற? நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போற? முதல்ல கண்ணத்தோட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்க்க போறாங்க.
குழந்தை
எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு மல்லி.
குழந்தை
மாப்பிள, பொண்ணு பிடிச்சிருக்கா?
அப்புறம் என்ன, சம்மந்தி மாதிரி ரெண்டு பேரும் சட்டை மாத்திக்க வேண்டியதானே?
ஏய், பொடி போடுறதுனா ஊர் எல்லையில போய் பொடி போடு. இங்க தும்புன சம்மந்தி அம்மா சகுன சட்டில எந்திரிச்சிருவாங்க. வைத்திரையா, நீங்க தட்டை மாத்துங்க. ஏய், நீ வா.
ஐயா ஐயா, தயவு செய்து நில்லுங்கய்யா, நான் சொல்றதை கேளுங்கய்யா.
ஐயா, மல்லி தங்கமான பொண்ணுங்கய்யா.
யோ, இது மான பிரச்சனையா?
ஐயா ஐயா, தெரியாம நடந்து
ஐயா, நான் சொல்றதை கேளுங்கய்யா. ஐயா ஐயா, தயவு செய்து கேளுங்கய்யா. ஐயா, உங்களை தான். அம்மா, நீங்களாவது சொல்லுங்கம்மா, இத போய் ஆபசகனம் நினைச்சா எப்படிமா? தயவு செய்துமா.
போங்கய்யா. வெள்ளாங்கோயில் இல்லாட்டி ஒரு சுந்தரபாண்டிபுரம். மல்லிகை மறுபடியும் மாப்பிள்ளை கிடைக்காம போடுவான்.
சொல்லு, ஏன் அப்படி செஞ்ச? நீயே சீல துணியை பத்த வச்சுக்கிட்டேனா? இதுல ஏதோ வில்லங்க இருக்கு, சொல்லு.
பிடிக்கல மாப்பிள்ளை, பிடிக்கல, வேற எந்த மாப்பிள்ளையும் பிடிக்காது.
ஏன்?
இது பாரு, நான் சொல்றதை கேட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்தாத. நான் குழந்தையை காதலிக்கிறேன். எப்படி மாப்பிள்ளை ஒரு ஆம்பளை தானே பார்க்க போறீங்க? குழந்தை ஆம்பளை, ஒரு சுத்தமான ஆம்பளை.
வேணாம் புள்ள, இது நடக்காது. கூட பிறந்த அக்காவையே ஒதுக்கி வச்சுட்டு அவ முகத்தை கூட பார்க்காம வீராப்பா வாழ்ந்துட்டு இருக்கா அவங்க அப்ப. இன்னைக்கு தான் பெத்த பிள்ளைய இந்த காரியத்தை பண்ணான்னு தெரிஞ்சதுன்னா விஷத்தை வச்சு கொன்னுடுவாண்டி.
சாகுற, சந்தோஷமா சாகுற. வேற ஒருத்தருக்கு கழுத்தை நீட்டிட்டு மரமா வாழறத விட மனசார குழந்தையோட பொண்டாட்டியா சாகுற.
பைத்தியக்காரத்தனமா பேசாத. அந்த நினைப்புல கூட உங்க அப்பா உன்னை சாக விட மாட்டான், குழந்தையும் வாழ விட மாட்டான்.
இது எங்க அத்தை சக்கரை தண்ணி வச்சு வளர்ந்த உடம்பு. அவ போகும்போது அந்த வீட்டை கொண்டா போ போறா. அதுல இன்னொரு பெரிய அத்தவா குழந்தை நினைப்போட நான் வாழ்ந்துட்டு போறப்போ.
ஏன் குழந்தை இப்படி ஓடி வர?
இந்தாங்க, இந்த மாதிரி தலையில இப்பதானுங்க திருப்தி.
கொஞ்சம் மெதுவா ஓடி வரலாம்ல.
கையில இருக்க நேரத்துல உங்க தலையில இருக்க நேரம் தாங்க அதிகமா இருக்கணும்னு ஓடியாந்தேன்.
ஏன் குழந்தை, நான் ஆசைப்படுறேன்னு ஓடி ஓடி பூ கொண்டாந்து தெரிய, உனக்குன்னு ஆசையே கிடையாதா?
நான் என்னங்க ஆசைப்படுறது?
இந்த மண்ணை ஆசைப்படு, அந்த மரத்தை ஆசைப்படு, அந்த அழகான மலை ஆசைப்படு, ஏன் உன்ன நீயே ஆசைப்படு? மனுஷனா பிறந்தா ஏதாவது ஒண்ணு மேல ஆசை இருக்கணும் குழந்தை.
நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கும் ஒரு ஆசை இருக்குங்க. சொல்லட்டுங்களா?
சொல்லு, கமான்.
அது உங்களை பத்தி தானுங்க.
என்ன பத்தியா?
நான் சொல்றேனுங்க, ஆனா சொன்னதுக்கு அப்புறம் என்ன கேனக்கா தான் நினைக்க கூடாதுங்க.
முதல்ல என்ன ஆசைன்னு சொல்லு.
ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய பட்டண துணியே பாத்துட்டேனுங்களா. ஒரு நாளைக்காவது ஒரு நாள் நீங்க கண்டாங்கி சேலை கட்டி, கை நிறைய கண்ணாடி வலையில போட்டுக்கிட்டு, நெத்தி நிறைய குங்குமத்தை வச்சுக்கிட்டு, கோடாங்கி கொண்டை போட்டு, கொண்டையை சுத்தியும் பூ வச்சு, கால ரெண்டு தண்டையோட எங்க ஊர் பொண்ணுங்க மாதிரி கலகலன்னு சிரிக்கிறத பார்க்கணும் ஒரு ஆசை தானுங்க. பாத்தீங்களா, என்ன திருவாத்தான் நினைச்சிட்டீங்களே. ஏனுங்க உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்குங்களா?
நெஞ்சு நிறைய ஆசை இருக்கு குழந்தை. வானத்தை வில்லா வளைக்கணும், நிலாவை தலைக்கு வச்சு படுக்கணும்,
ஆனா நீங்க வேற நடக்கிற மாதிரி ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுவீங்களா?
நடக்கிற மாதிரி. ம், நீ சொல்ற அதே கண்டாங்கி சேலைய கட்டிக்கிட்டு இதே கம்மாங்கரையோரம் எதம்மா மழை பெய்யும் போது உன் பாட்டை கேட்டுட்டு கபடம் இல்லாத உன் கையை பிடிச்சிக்கிட்டு கொஞ்ச தூரம் போகணும்னு ஒரு சின்ன ஆசை.
அட போங்க டாக்டர்மா, விட்டா வானத்தை வளைக்கிறேன்றீங்க, இல்ல மழையில நினைறேன்றீங்க, குளிர் எடுக்குமாக்கும். இதுக்கும் சிரிப்பு தானா? உங்களோட பேசிட்டு இருந்தா விடிஞ்சிருங்க, நான் மாரபங்கலத்துல தூர் எடுக்க போகணும், நான் வாங்கணுங்க.
குழந்தை, ஐயோ.
அட போங்கம்மா. அண்ணே வேண்டாண்ணே, நம்ம அங்க போயிடலாம் வாங்க.
உனக்கு விவரம் பத்தாது குழந்தை. அம்மா வாமா காயத்ரி,
அண்ணே அண்ணே வேணாண்ணே, விடுங்க அண்ணே, போட்டோம்.
ஆசையா அம்மனி கூட சுத்த சேர்ந்து குளிக்கலாம்னா விட மாட்டேங்கிறியாடா. டேய், இதுவே டாக்டர் அம்மாவா இருந்தா நீ சேர்ந்து குளிப்பில்ல. வீடு வீடா பிச்சை எடுத்து திங்கிற உனக்கு இவ்வளவு வேகம் இருந்துச்சுன்னா பத்து வீட்டுக்கு பிச்சை போடுற எனக்கு எவ்வளவு வேகண்டா இருக்கும். பத்து பேர்கிட்ட படுத்து எந்திரிச்சவ புள்ள பெத்தா அவனுக்கு அப்பம் பேரு தாண்டா தெரியாது. ஆனா உனக்கு அப்பம் பேரும் தெரியாது, ஆத்தா யாருன்னு தெரியாது. அன்னக்காவடி அனாதை பையன் நீ எம்மேல கை வைக்கிற தொலைச்சிருவேன். அப்பம் பேரும் தெரியாது, ஆத்தா யாருன்னு தெரியாது, அன்னக்காவடி அனாதை பையன் நீ எம்மேல கை வைக்கிற.
சாப்பிடு குழந்தை.
வேண்டாங்க, எனக்கு பிடிக்கல.
ராத்திரி சாப்பிடாம வயித்த பட்டினி போடக்கூடாது. சாப்பிடு. பிச்சை சோறு திங்கிறவன்னு திட்டாங்கன்னு வருத்தப்படுறியா?
சோத்தை பத்தி சொன்னதுக்காக நான் வருத்தப்படல. ரெண்டு அடி அடிச்சாலும் தாங்கியிருப்பேன். எங்க ஆத்தால பத்தி சொல்லிட்டானே. எங்க ஆத்தா பரிசுல இருந்தப்போ மாரி ஆத்தா மாதிரி இருக்கணும் பெரிய ஆத்தா சொல்லும். அந்த ஆத்தால போய் திட்டானுங்களே, அதாங்க மனசு தாங்கல. என்ன பெத்து போட்டு எங்க ஆத்தா செத்து போனா நான் என்னங்க பண்ண முடியும்? சும்மா அண்ணா தானா சொல்லிட்டு.
சரி சரி, சும்மா அதையும் நினைச்சிட்டு இருக்காத. இனிமே நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்ல. சாப்பிடு.
நிஜமா?
நிஜமா.
நீங்க குடுக்கற மாத்திரை தின்னாலும் வெடிச்சது போய் இந்த மனுஷன் அந்த கர்மத்தை குடிச்சிட்டு தாங்க வருவான்.
மருந்து சாப்பிடுறது பெருசு இல்ல, முதல்ல குடிக்கிறத நிறுத்துங்க.
நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்க.
பாருங்க, கதவை தாப்பா போட்டுக்க, காலம் கெட்டு கிடக்குது. இன்னைக்கு கனமா வீடு கேன்சர்.
குருக்கள் வீட்டுல இல்லாத நேரத்துல செல்லத்துரை வந்துட்டு போறாரு. வாங்க பாப்போம்.
வாங்க. காயத்ரி,
காயத்ரி, கதவை தர.
காயத்ரி, காயத்ரி,
காயத்ரி,
ஐயோ காயத்ரி,
ஏன் திறக்க மாட்டேங்குது?
என்னமாச்சு?
என்னங்காச்சு?
அந்த பொண்ணு தூக்குல தொங்க போகுது.
குழந்தை, கதவை உட, கதவை உட, சீக்கிரம் சீக்கிரம்.
காயத்ரி வேண்டாம், சொல்றது கேளு.
சீக்கிரமா பேச வேண்டியது பேசி முடிங்க, எனக்கு வேலை இருக்குது.
எனக்கு ஒரு மட்டும் மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்காரு. முதல்ல எந்திரிச்சு நின்னு பேச சொல்லுங்க.
டேய், சும்மா காலு காலுன்னு கத்தாதீங்க.
யோ, நீங்க சொல்றதுக்காக இப்ப செல்லதுரை எழுந்து நிக்கல. இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்ததுல இடுப்பு வலி கண்டிருக்கோம். அப்படிதானே செல்லதுரை?
செல்லதுரை, குருக்கள் பொண்ணு கெடுத்துட்டேன்னு டாக்டர் அம்மா பிராது கொடுத்திருக்காங்க. நீ என்ன சொல்ற?
யாரு இந்த டாக்டரா? <laughs> உள்ளூர் நான் யார் பார்த்தா?
நான் பார்த்தேன், டாக்டர் கூட நானும் தான் இருந்தேன்.
யோ, என்னையா சாட்சி இது? அசலூர் காரிச்சியும் அனாதை கழுதையும்.
உள்ளூர்காரன் ஒருத்தனை சொல்ல சொல்லு.
என்னங்க, உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, நாளைக்கு அவளுக்கும் இதே நிலைமை வராதுன்னு என்ன நிச்சயம்? வந்து தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க பிளீஸ். சொல்லையா?
அது வந்துங்க, நேத்துக்கு ராத்திரி எனக்கு திடீர்னு உடம்புக்கு முடியாம போச்சுங்க. என்ற பொண்டாட்டியை விட்டு டாக்டர் அம்மாவை கூட்டியார சொன்னேன். டாக்டர் அம்மா வந்து எனக்கு வைத்தியம் பார்த்துட்டு வெளியே போறப்போ நானும் கூடவே வந்தனுங்க. அப்ப இந்த செல்லத்துரை குருக்கள் வீட்டுல இருந்து வெளியே போறதை என் கண்ணால பார்த்தனுங்க. ஒண்ணுமே புரியாம உள்ள ஓடி போய் பார்த்தவங்க, காயத்ரி தூக்கு மாட்டிக்க போச்சுங்க. உடனே நாங்க எல்லாரும் சேர்ந்து காப்பாத்தி விட்டோமுங்க. என்னம்மா விவரம்னு கேட்டா செல்லத்துரை என்ன கெடுத்துட்டான்னு கதறி கதறி அழுதுச்சுங்க.
இது போதுமா? இதே பஞ்சாயத்துல காயத்ரி கழுத்துல தாலிய கட்டி அவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடு. இல்ல கோர்ட்டு கேஸ்ன்னு போக வேண்டியிருக்கும்.
செல்லதுரை, பேசாம அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடு. அப்புறம் கோர்ட்டு கேசுன்னு போனா கண்ணை கட்டி தண்டனைய தராசுல நிறுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் ஆயுசுக்கும் கட்டு பீடியும் களியும் தான்.
யோ உட்காருங்கய்யா. டாக்டர் அம்மா கொடுத்த பிராது படி இப்ப கழுத்துல தாலி கட்டிட்டேன். இப்ப இவன் பொண்டாட்டி.